வணக்கம் நேயர்களே. இன்றைய பகுதியில சங்க இலக்கியம் என்ற அற்புதமான தமிழ் களஞ்சியத்தை பற்றிய ஒரு எளிமையான அறிமுகத்தை பார்ப்போம். இது தமிழ் மொழியின் மிக பழமையான இலக்கிய படைப்புகளை கொண்ட கருவூலம். சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படும் சங்க காலம் இருந்தது. சோழர், பாண்டியர், சேரர் ஆகிய புகழ்பெற்ற பேரரசுகள் சிறப்புடன் விளங்கிய இந்த காலம் கிமு 300 முதல் கிபி 300 வரை நீடித்திருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. இந்த சங்க காலத்தைச் சேர்ந்த பல்வேறு புலவர்கள் படைத்த கவிதைகளின் தொகுப்பே சங்க இலக்கியம் ஆகும். இவர்களில் பெரும்பாலானோர் அடையாளம் காணப்படவில்லை என்றாலும் அவர்கள் படைத்த படைப்புகள் தமிழ் மொழியின் வளத்தையும் அக்கால மக்களின் வாழ்வியல் முறையையும் படம் பிடித்துக் காட்டுகின்றன. சங்கம் என்றால் கூட்டமைப்பு என்று பொருள். பாரம்பரியமாக 3 சங்கங்கள் இருந்ததாக கருத்து நிலவியிருந்தாலும் சமீபத்திய ஆய்வுகள் ஒரே தொடர்ச்சியான இலக்கிய இயக்கம் இருந்ததையே சுட்டிக்காட்டுகின்றன. சங்க இலக்கியம் 2 வகை பாடல்களை கொண்டுள்ளது. புறம், சமூகத்தின் வெளிப்புற அமைப்பை படம் பிடிக்கும் கவிதைகள் இதில் அடங்கும். போர், வீரம், அரசர்களின் சிறப்பு, புகழ், கொடை, தலைமைத்துவம் போன்றவை இப்பிரிவில் இடம்பெறுகின்றன. புறநானூறு, பரிபாடல் போன்ற படைப்புகள் இதற்கு சான்றுகளாக அமைகின்றன. அகம், மனிதர்களின் அக உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் கவிதைகள் இதில் அடங்கும். காதல், இழப்பு, மனக்குழப்பம், பிரிவு, இயற்கையின் அழகு போன்றவை இப்பிரிவில் அற்புதமாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பிடத்தக்க படைப்புகளாக அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை ஆகியவை உள்ளன. சங்க இலக்கிய நூல்கள் பதினெண் கீழ்கணக்கு மற்றும் பதினெண் மேற்கணக்கு என்ற இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. பதினெண் கீழ்கணக்கு என்பது 18 சிறிய நூல்களின் தொகுப்பாகும். இவை நடைமுறை வாழ்க்கை, நீதி, மருத்துவம், ஜோதிடம் போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவை. பதினெண் கீழ்கணக்கில் உள்ள நூல்கள்: நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 80, ஐந்திணை 70, திணைமொழி 80, திணைமாலை 180, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், கைநிலை, முதுமொழிக் காஞ்சி மற்றும் ஏலாதி என்பவை ஆகும். பதினெண் மேற்கணக்கு என்பது 10 பாட்டு மற்றும் 8 தொகை ஆகிய 2 தொகுப்புகளை உள்ளடக்கியது. 10 பாட்டு மன்னர்களின் வீரம், அறம், நாட்டுப்பற்று போன்றவற்றை பாடும். 8 தொகை காதல் பற்றிய பாடல்களை கொண்டது. பதினெண் மேற்கணக்கில் உள்ள நூல்கள்: 10 பாட்டு, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, மலைப்படுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை மற்றும் முல்லைப்பாட்டு. 8 தொகை நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் மற்றும் கலித்தொகை. சங்க இலக்கியம் அக்கால மக்களின் சமூக அமைப்பு, அரசியல் நிலவரம், வாழ்வியல் முறை போன்றவற்றை பற்றிய அரிய தகவல்களை வழங்குகிறது. தமிழ் மொழியின் இலக்கண அமைப்பையும் கவிதை திறனையும் சங்க இலக்கியம் எடுத்துக்காட்டுகிறது. பண்டைய காலத்துடன் இணைக்கும் பாலமாக சங்க இலக்கியம் விளங்குகிறது.
இதன் மூலம் நம் பண்பாட்டின் வேர்களையும் தமிழ் மொழியின் தொன்மையையும் அறிந்து கொள்ள முடியும். சங்க இலக்கியம் பத்தின அடிப்படை அறிமுகத்தை தான் நாம இப்ப பார்த்தோங்க. இது தமிழ் மொழியின் பெருமைமிகு படைப்புகளில ஒண்ணுங்கிறதையும் நம் பண்பாட்டின் அடையாளமாக திகழதையும் நாம மறக்க கூடாது. நம்ம சேனல்ல சங்க இலக்கியத்துல இருக்கிற எல்லா பாட்டுகளையும் சுலபமா புரிஞ்சிக்கிற மாதிரி எளிமையான விளக்கங்களை பார்க்க போறோம். குறிப்பா குழந்தைகள் தமிழர்களோட செழிப்பான கலாச்சாரத்தையும் இலக்கிய பாரம்பரியத்தையும் ரசிக்கவும் கத்துக்கவும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.